ஒரு சித்தர் வானத்திலிருந்து ஒரு காமெட் வந்து மக்கள் மேல விழப்போகுது. அந்த காமெட்டை மக்கள் மேல இருந்து விழாம அந்த தீப்பிழம்பான கல்லை கடல்ல கொண்டு போய் சேர்த்தாரு. அவர் யாருன்னா அகத்தியர். அவர் எப்படி அதை பண்ணாருன்னா, அவர் கையை நீட்டி பாட ஆரம்பிச்சாரு. என்னன்னா ஓ அக்னி வாயு ஸ்ததம் அப்படின்னு சொன்னாரு. அந்த சத்தம் அப்படி ஒரு வெடிப்பான ஒரு ஃப்ரீக்வன்சியை உருவாச்சு. வானத்துல அந்த ஃபயர் பால் திசை மாறி கடல்ல போய் விழுந்துச்சு. மக்கள்லாம் ஷாக் ஆனாங்க. சித்தர் வானத்தோட பேசினாரா அப்படின்னு அவங்க நம்புனாங்க. இப்போ இது மேஜிக் இல்ல, இது ஒரு சவுண்ட் சயின்ஸ். சத்தத்துக்கு பவர் இருக்கு. நம்ம மவுத்துல வர சவுண்டு ஏர் பிரஷரா மாறும். அகத்தியர் அந்த சவுண்ட் வேவ் ஃப்ரீக்வன்சியை டியூன் பண்ணி அட்மாஸ்பியர் ப்ரெஷரை சேஞ்ச் பண்ணாரு. இதை மாடர்ன் சயின்ஸ்ல அக்வஸ்டிக் டிஃப்ளெக்ஷன்னு சொல்றோம். நாசா லெவல் ஐடியால இது சவுண்ட் வேவ்ஸை யூஸ் பண்ணி மீட்டியர் காமன் டைரக்ஷனை கூட மாத்தினாரு. அதுதான் நம்ம அகத்தியர் சித்தர். அவர் சொன்னது, உனக்குள்ள சத்தம் சரியா இருந்தா வெளி உலக புயலும் அமைதியாகும்னு சொன்னார்.
புராணங்களில் இருந்து மேலும் அறிய வேண்டுமானால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், பகிரவும்.